முகூர்த்தத்துக்கு நேரம் ஆயிடுச்சு. பெரியவங்க உத்தரவு கொடுத்தா ஆரம்பிச்சிடலாம்.
ம், ஆரம்பிக்கலாம்.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை எழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமெதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடனல் திருநாடும் அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற தக்க சிறு பிறை நுதலும் தரித்த நரும் திலகமுமே எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே
ஐயரு, மந்திரம் எல்லாம் சரியா சொல்றாரா?
நானும் அதைத்தான் உசாரா கவனிச்சுட்டு வரேன்.
உன் தீரிளமை திறம் இயைந்து செயல் மறந்து வாழ்த்துடுமே வாழ்த்துடுமே.
கோழி கல்யாணம் இருந்தாலும் நாளைக்கு குடும்பத்துல பிரச்சனை வரக்கூடாது பாரு.
கெட்டி மேளம், கெட்டி மேளம்.
நிறுத்துங்க. இந்த கல்யாணம் நம்ம பண்பாட்டுக்கு எதிரானது.
என்னப்பா இது கடைசி நேரத்துல வில்லங்க? எதுவா இருந்தாலும் தாலி கட்டின பிறகு பேசிக்கலாம்.
தாலி கட்டினதுக்கு அப்புறம் பேசறதுக்கு ஒண்ணுமே இல்ல.
என்னடா டிங்கு திடீர்னு வந்து கலாட்டா பண்ற?
கீதா, நீ சின்ன பொண்ணு, உனக்கு இத பத்தி எல்லாம் தெரியாது.
டே டிங்கு, இப்ப நீ விவரமா சொல்லல உன் முதுகுல டின்ன கட்டிடுவேன்.
நான் சொல்றதை நீங்க எல்லாரும் கவனமா கேட்டுக்கங்க. கோழிக்கும் கோழிக்கும் கல்யாணம் செய்வது தவறு. கோழிக்கும் சேவலுக்கும் தான் கல்யாணம் செய்ய வேண்டும்.
டே, கோழிக்கும் கோழிக்கும் கல்யாணம் பண்றதுல என்னடா நஷ்டம்?
சபாஷ், சரியான கேள்வி. கோழிக்கும் கோழிக்கும் கல்யாணம் செய்தால் முட்டை கிடைக்காது. கோழிக்கும் சேவலுக்கும் கல்யாணம் செய்தால் முட்டை கிடைக்கும்.
ஓஹோ, நீ சொல்றத பார்த்தா முட்டைக்காக தான் கல்யாணம் நடக்குது போல இருக்க.
ஆமா, முட்டைக்காக தான் கல்யாணம்.
இல்ல, கல்யாணத்துக்காக தான் முட்டை.
இல்ல, முட்டைக்காக தான் கல்யாணம்.
நான் சொல்றதா சரி.
நான் சொல்றதா சரி.
இல்ல, நான் சொல்றதா உண்மை.
நான் சொல்றதா சரி.
டேய், நான் சொல்றதா சரி.
நான் சொல்றதா சரி.
நான் சொல்றதானே சரி.
நான் சொல்றதா சரி.
டேய் சொல்ற.
கோழி முட்டை போட்டுடுச்சு.
என்னங்கடா அது, கோழிக்கே இப்பதான் கல்யாணம் நடக்க போகுது, அதுக்குள்ள எப்படி முட்டை?
நிச்சயமாக இதுக்கு ஒரு சேவல் தான் காரணமாக இருக்க முடியும்.
யார் அந்த சேவல்?
புடி.
குடு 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 குடு
இந்த
குடு குடு குடு.
கத்துடா.
என்னப்பா தம்பி, வாழ்க்கையே வெறுத்து போச்சுப்பா.
என்னண்ணே என்னண்ணே ரொம்ப அழுத்துக்கிறீங்க?
அதை ஏன்பா கேக்குற? இந்த சின்ன பையங்கிற பேர்ல கடுதாசிய வச்சுக்கிட்டு ஒரு வாரமா அலைஞ்சுகிட்டு இருக்கேன். இந்த சின்ன பையன் கிடைக்கவே மாட்டேங்கிறான்ப்பா.
ஆமா, உங்க பேர் என்னண்ணே?
சின்ன பையன்.
அப்ப அந்த லெட்டர் என்ன உங்க பேருக்கு வந்ததா இருக்க கூடாது?
ஆமா, என் பெரிய பையன் துபாயில இருக்கான், அவன் எழுதியிருக்கான்ப்பா.
நல்லா போங்கண்ணே, உங்க பேரே உங்களுக்கு ஞாபகம் இல்லையா? நீங்க எல்லாம் எங்க மத்தவங்களுக்கு லெட்டர் கொடுத்து
எனக்கு ஞாபகம் மறதி இல்லைன்னா நான் போஸ்ட் மேனாவா இருப்பேன், போஸ்ட் மாஸ்டர் ஜெனரலாவே ஆயிருப்பேன்.
ஆ கிழிச்சிருப்பீங்க. தபால்காரண்ணே, பட்டு வடெல்லாம் முடிஞ்சு போச்சா?
யார பார்த்து கேட்கிற பட்டுவாடா முடிஞ்சதான்னு? இத பாரியா, பையே காலி.
இந்தாங்க பெரியவரே, இந்தாங்க உங்களுக்கு லெட்டர்.
என்ன தபால்காரர், என்ன ஒரு மாதிரி இருக்கீங்க? வேலையை விட்டுட்டீங்களா இல்ல அவங்கள அனுப்பிச்சிட்டாங்களா?
ஏயா யூனிஃபார்ம் பாக்குறிய தெரியல?
இல்ல கீதா பொண்ணும் டிங்குவும் யார் யாருக்கோ கொடுக்க வேண்டிய லெட்டரை என்கிட்ட ரெண்டு கொடுத்தாங்க, வச்சுக்கங்க.
கீதா, டிங்கு, கீதா.
போஸ்ட்மேன் வராரு. டிங்கு வாடா, ஓடிடலாம். சீக்கிரம் வா வா வா.
வாக்கா குளிக்கலாம்.
என்ன விஷயம்?
ஆம்பளைங்க குளிக்கிறடா, ஆம்பளைங்க குளிக்க கூடாது.
நான் ஒண்ணும் ஆம்பளை இல்ல, சின்ன பையன். இல்லக்கா?
ஆமாண்டா, இதுல என்ன சந்தேகம்?
ஜான் பிள்ளைனாலும் ஆண் பிள்ளை ஆண் பிள்ளை தானே.
அக்கா அவுக்கட்டுமா?
அவரா
வேண்டாம்டா,
ஏய், இப்ப என்ன தாண்டி சொல்றீங்க?
ஆம்பளைங்க குளிக்கிறதுக்கு தனி இடம் இருக்கு, அவன் அங்க போய் குளிக்கட்டும். இங்க குளிச்சான்னா பஞ்சாயத்தை கூட்டி உங்க ரெண்டு பேரையும் நார் அடிச்சிருவோம்.
ஏண்டி, சேலைய கட்டிக்கிட்டு ஊருக்குள்ள வந்தாதானே எங்களை நாரடிப்பீங்க. இப்ப உங்களை குளத்துக்குள்ளேயே நாங்க நாரடிக்கிறோம். டிங்கு, எட்ரா புடவைய.
ஏங்க, ஒரு காஃபி, டீ, மோர், ஹார்லிக்ஸ், போன் விட்டா ஏதாவது சாப்பிடுங்களா?
ஏன் சார், என்ன விருந்துக்கா வந்திருக்கோம்?
அட, ஒரு மரியாதைக்கு தான்.
மரியாதை இருக்கட்டுமா? நீங்க பொண்ணை பத்திருக்கீங்களா, ரவுடிய பத்திருக்கீங்களா?
இல்லையா, எனக்கு ரொம்ப நாளா ஆம்பளை புள்ள இல்ல, அதனால இத ஆம்பளையா வளர்த்துட்டோம்.
ஏன் இவன் ஆம்பளை இல்லையா?
இவன் லேட்டா பிறந்தான்.
அந்த கதையெல்லாம் இங்க வேண்டாம். உடனடியா உங்க பொண்ணுக்கு ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வைங்க.
உடனடியா கல்யாணம் பண்ண முடியாத, மாப்பிள்ளை வேண்டாம்.
ஏன் நான் இல்ல?
எது
மாப்பிள்ளை பாக்குறதுக்குமா?
எங்க பொண்ணுக்கு நீங்க என்ன மாப்பிள்ளை பாக்குறது?
உங்க உடம்ப தூக்கிட்டு அலைய முடியாது, நாங்களே பாத்துக்கிறோம்.
என்னங்க பேசாம நம்ம பெரிய பொண்ணுக்கு ஒரு கடதாசி போடுங்க, மாப்பிள்ளை பார்க்க சொல்லி.
ஓ, இந்த எழுதிடுறேன்.
எங்க அம்மா எழுதிருக்காங்க, என் தங்கச்சிக்கு நீங்க ஒரு நல்ல மாப்பிள்ளையா பாக்கணுமா.
இப்பெல்லாம் டிரான்ஸ்ல தான் பாம் வைக்கிறாங்க. உங்க அப்பா லெட்டர்லயே பாம் வைக்கிறாரு.
என்ன சொல்றீங்க?
இது பாமோட மோசமானது. உன் தங்கச்சிக்கு ஒரு மாப்பிள்ளை பாக்குறாருந்தா அவன் முதல்ல எனக்கு பாம் வைப்பான்.
என்னங்க நீங்க ரொம்ப மோசம். ஆம்பளை துணை இல்லாத வீடுங்க.
உங்க அப்புறம் என்னாச்சு?
ம், வயசாச்சு. என்னங்க என்னங்க, என் தங்கச்சிக்கு எப்படியாவது ஒரு நல்ல மாப்பிள்ளை பாருங்க.
கொஞ்சம் யோசிக்க விட. கல்யாணங்கிறது ஆயிரம் காலத்து பயிர், ஐயாயிரம் இல்ல.
என்னங்க, உங்க ஃப்ரெண்டு ராஜன் ஒருத்தர் இருக்காருன்னு சொன்னீங்களே?
ஆமா, அவன் எஸ்டேட்டை பாக்குறவன், தாலி கட்டுறவன் இல்ல.
எத்தனை நாளைக்கு தான் எஸ்டேட்டை கட்டிட்டு ஆள முடியும்? என்னைக்காவது ஒரு நாள் தாலி கட்டித்தானே ஆகணும். அவருக்கு கூட கிராமத்து பொண்ணுனா ரொம்ப பிடிக்கும்னு சொல்லல?
ஆ, விதி உருவாகுது.
வாயா சின்ன பையா.
மாஸ்டர், உங்களுக்கு ஒரு லெட்டர் வந்திருக்கு.
அட, இது என்ன அதிசயமா இருக்கு?
ஐயா, ஒரு விண்ணப்பங்க.
என்ன?
வர்ற வெள்ளிக்கிழமை எங்க தெருவுல இருக்கிற மாரியம்மன் கோயில்ல நான் அங்க பிரதட்சணம் பண்றேன்.
நீயா? அடடட, ரொம்ப நல்ல விஷயமாச்சே.
அதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும்.
என்ன?
ஒரு அஞ்சோ பத்தோ.
அஞ்சோ பத்தாவது பைத்தியக்காரன், ஐம்பது ரூபா தர்றேன். கொஞ்சம் நம்ம தெருவுலயும் வந்து உருளு.
எதுக்கு?
ஏன்னா நம்ம தெருவுக்கு புல்டோசர் வந்து ரொம்ப நாள் ஆச்சு. உன்னால முடிஞ்ச ஒத்தாசையா இருக்கட்டும், வரேன். யாருகிட்ட இருந்து வந்திருக்குது?
கல்யாணே கல்யாணே,
ஏன் கத்துறீங்க?
நம்ம ரமா கிட்ட இருந்து லெட்டர் வந்திருக்குடி.
ரமா கிட்ட இருந்தா என்ன எழுதியிருக்கா?
படிச்சா தானே தெரியும். நீ படிக்கிறியா நான் படிக்கட்டுமா?
நீங்களே படிங்க, நீங்க தான் ஹெட் மாஸ்டர் ஆச்சே. படிச்சா குரல் கணீர்னு இருக்கும். படிங்க.
குரல் மாத்திரமா? நான் எது செஞ்சாலும் கணீர்னு தான் இருக்கும்.
தெரியுது, நீங்களே சொல்லிக்காதீங்க, படிங்க. என்னங்க கணீர்னு படிப்பீங்கன்னு பார்த்தா ஞங்கங்கிறீங்க.
நம்மளை பத்தின சமாச்சாரத்துக்கு தான் விஷயத்துக்கு வரும்போது கணீர்னு படிப்பேன்டி.
ஆ சரி சரி.
தங்கை கீதா எப்படி இருக்கிறாள்?
ஆ
இன்னும் பச்சை குழந்தையாவே இருக்கிறாளா?
ம்
அவளுக்கு நல்ல வரன் வந்துள்ளது.
ஆ
அவர் பெயர் ராஜன்.
ஆ
மேல்நாட்டில் படித்த ஆபீசர். என் கணவருக்கு தெரிந்தவர். சம்பளம் இப்போதைக்கு நாலாயிரம் ரூபாய். இன்னும் ஒரு வருடத்தில் எட்டாயிரம் ரூபாய் ஆகலாம். அப்படி ஒரு கணிப்பு. சம்பளம் மட்டும்தான் வருமானம் என்று நினைக்க வேண்டாம். சொந்தமாக ஒரு பங்களா, இரண்டு கார். தாயில்லாத பையன்.
கொடுத்து வச்சிருக்கணுங்க மாமியா இல்லாத வீட்டுக்கு மருமகளா போறதுக்கு.
இன்னும் கேளு, அனாதை.
ரொம்ப நல்லதா போச்சு.
கலகலப்பாக எல்லோருடனும் பழகுவார்.
அடாடாடாடா.
அவர் கிராமத்து பெண்ணாக தேடுகிறார்.
ம்
ஏனென்றால் கலைநயம் மிக்கவர். பெண்ணுக்கு பாடத் தெரிய வேண்டுமாம், ருசியாக சமைக்க தெரிய வேண்டும். படிப்பு சுமாராக இருந்தால் பரவாயில்லை. அவர் எதிர்பார்ப்பதில் படிப்பு சுமார் என்பது மட்டும்தான் நம் கீதாவிடம் உள்ள தகுதி. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அவரை மாப்பிள்ளையாக்க முயற்சிக்கவும். அவர் அங்க அடையாளங்கள் கவனி. அழகில் கமலஹாசன் மாதிரி. <laughs> குறிப்பு, ஆரம்பகால கமலஹாசன் மாதிரி. கருப்பில் ரஜினிகாந்த், சுறுசுறுப்பில் பாக்கியராஜ். இதை வைத்து அவரை அடையாளம் கண்டுபிடிப்பது உங்கள் பொறுப்பு. ஒரு நல்ல பங்களாவில் தங்க வைத்து இந்த ராஜனுக்கு ராஜ மரியாதை தர வேண்டியது உங்கள் கடமை. இந்த அரிய வாய்ப்பை நழுவ விடாதீர்கள். மாப்பிள்ளை வரும் நாள் வியாழன். இன்றே கீதாவிற்கு பயிற்சியை தொடங்குங்கள். என்ன இது, லாட்டரி குழுக்கள் மாதிரி இன்றே பயிற்சியை தொடங்குங்கள்னு எழுதியிருக்கான்.
அட வாங்குறத வாங்குவோங்க, அடிக்கிறது லட்சமா ஆயிரமாங்கிறத அப்புறமா தெரிஞ்சுட்டு போகுது. அடியே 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 கீதா கீதா, இவளுக்கு நான் எங்க இருந்து பயிற்சியை தொடங்குறது?
இப்பவே எனக்கு தெரிஞ்சு போச்சு ரிசல்ட்.
அட சும்மா இருங்க, விடுறதா இல்ல நான்.
ஏன்?